Manjima Mohan இப்போ தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு ஷாக்கிங்கான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களில் மட்டும்தான் Manjima Mohan வந்து நடிச்சிருக்கிறாங்க. இப்போ அதிகமாக பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காதனால கொஞ்சம் சினிமா விட்டு ஒதுங்கி தான் இருக்கிறாங்க. செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க அவங்களுடைய ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் வெளியில் வரும்போது அவங்களுடைய ஸ்கின்ல வந்து டஸ்ட்டு படும்போதோ இல்லை சன்லைட் வந்து அதிகமாக பட்டுச்சுனாலோ அவங்களுடைய ஸ்கின் வந்து டேர்ன் ஆகிறது, சன்பர்ன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா? இந்த ஒரு விஷயம் வந்து அவங்க சினிமாவில இருந்து ஒரு சில மாதங்களோ இல்லை ஒரு சில வருடங்களோ ஒதுங்கி இருக்கிற மாதிரியான பாதிப்புகள் கூட ஏற்படுத்தும். இப்போவும் Manjima Mohan வந்து இப்படிப்பட்ட ஒரு ஷாக்கிங்கான வீடியோ தான் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க அதிக நேரம் சன்லைட்டில் வந்து இருந்ததுனால அவங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து அப்படியே உறிஞ்சு போயிடுச்சு. இந்த ஒரு ஃபோட்டோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இதை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன், நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எல்லாமே சரியாயிடும். நானும் இப்படி தான் பயந்தேன். என்னுடைய டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் காமிக்கும்போது அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு, ஃபுல்லாக கிளியர் ஆகிடுச்சு. அந்த டாக்டர் மட்டும் இல்லை அப்படின்னா நான் வந்து ரொம்பவே பயந்துருப்பேன், அப்படியே வீட்டுக்குள்ளே அடைஞ்சு உட்காந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன தான் ஒர்க்கு ஒர்க்குன்னு நீங்கள் போய்கிட்டே இருந்தாலும் உங்களுடைய ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாச்சும் டைம் ஒதுக்குங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஸ்கின் வந்து கொஞ்சம் ஃபீல் அப் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அவேர்னஸாக இந்த போஸ்ட் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. Manjima Mohanஐ பொறுத்தளவில் சினிமா ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது கொஞ்சம் நார்மலாக இருந்தாங்க. போக போக அவங்களுடைய உடல் எடை வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இதனாலேயே அவங்களுக்கு வந்து நிறைய சினிமா வாய்ப்புகள்லாம் கிடைக்காம சினிமா விட்டு ஒதுங்கி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் கிடைக்கிற சினிமாக்களில் வந்து சின்ன சின்ன கேரக்டர் வந்து கிடைச்சாலுமே அந்த கேரக்டரில் அவங்களுடைய முழு நடிப்பையுமே நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. சமூக வலைதளங்களில் இவங்களுடைய உடல் எடையை கிண்டல் பண்ணும் விதமாக நிறைய நபர்கள் வந்து அடிக்கடி கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு சின்ன விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம். ஆனால் நிஜத்தில் வந்து அப்படின்னு நடக்கிறதே கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து இயற்கையாகவே உடல் எடை வந்து அதிகமாகும், ஒரு சில பேருக்கு செயற்கையாக உடல் எடை வந்து அதிகமாகும். நம்ம வந்து யாரையுமே குறை சொல்லவே முடியாது. தயவு செய்து ஒருத்தருடைய உருவத்தை வந்து கேலி பண்ணாதீங்க. உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து கிண்டல் அடிக்காதீங்க. நீங்கள் வந்து கண்டினியூவாக அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறதுனால அவங்களுடைய உடல் எடை வந்து குறையவா போகுது, அவங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான் குறையும். அது மட்டும் இல்லாமல் Manjima Mohanுடைய திருமணம் சம்மந்தமான சில விஷயங்களை வந்து ரொம்பவே கேலி பண்ணுறாங்க. பாவம் அந்த பையன் எப்படி தாங்க போகிறான் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய குறுஞ்செய்தி வந்து அவங்களுக்கே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் தலையிடாதீங்க, இது வந்து தனிப்பட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. Manjima Mohanுக்கும் கௌதம் கார்த்திக்கும் இடையில திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் பரவலாக பரவிக்கிட்டு இருந்துச்சு. அது எந்த நிலையில இருக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு.